என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றில் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது, கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கத்தில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். அந்த கதாபாத்திரத்தில் எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் இடம்பெறும். அவர்களில் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றே இருக்கும். ஒரு அன்பு கிடைக்கும் போது வரும் சந்தோஷமும் விலகும் போது வரும் வலியும் என பல வர்ணங்கள் கொண்டதுதான் அந்த வாழ்க்கையின் பக்கங்கள். இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலும் அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன்னுடைய கைகளில் இல்லை. யார் உன்னுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது நான். இங்கு நடப்பது எதற்குமே நீ காரணம் இல்லை என்பது புரிகின்றதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கஷ்டங்களும் வருவது இயல்புதான். அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகின்றேன் என்று சொல்வது அர்த்தமற்றதல்லவா? முதலில் கூறியபடி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என்னுடைய சம்மதம் வேண்டும். அதனால் இனியும் தனித்து வாழப்போகின்றேன் என்று புலம்பாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த உறவு இடம்பெற வேண்டும், எந்த உறவு நீடிக்க வேண்டும், எந்த உறவு நீடித்தால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் என்பதை நான் அறிவேன். நீ வேண்டுமென்றாலும் நீ வேண்டாம் என்றாலும் உன்னுடைய மனம் விரும்பும் ஓர் உறவை உன்னுடைய அப்பா நான் உனக்காக அனுப்பி வைத்தே தீருவேன். உறவுகள் எல்லாம் கசந்து விட்டதே என்று ஓரமாக உட்காராதே. கசப்பான வேப்பங்காய்களை இனிக்க செய்தவன் நான். இந்த கசப்பான வாழ்க்கையை இனிக்க வைக்க எனக்கு ஒரு நொடி போதும். உன்னுடைய மனதை புண்படுத்தி சென்றவர்களையும் உன்னை வேண்டாம் என்று விலகிச் சென்றவர்களையும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வரச் செய்ய எனக்கு ஒரு நொடி போதும். எனவே உறவுகளை நினைத்து ஏங்காதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கை தட்டலில் ஓசை வரும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ யோசிக்காதே. உறவுகளோடு சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கூடிய விரைவில் நீ துவங்க போகின்றாய். உன்னுடைய மனம் விரும்பும் உறவு உன்னை தேடி உன்னுடைய இல்லம் தேடி வரும். சகல சௌபாக்கியங்களுடனும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடனும் என்னுடைய பிள்ளை சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய். என்னை நம்பு. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சரிவு என்பதே இல்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
குழந்தையே, பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான். நல்லதோ கெட்டதோ எதுவாயினும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் மறந்து விட வேண்டும். எதுவும் நடக்காததை போன்று இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்கின்ற உணர்வு உன்னிடம் இல்லாமல் இருக்கின்றது. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கொள். உனக்கு பிடித்த விஷயங்களை சேகரிக்க கற்றுக்கொள். இந்த விஷயத்தில் ஒரு குழந்தையின் மனதைப் போல உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கும் போது கீழே விழ நேர்ந்தால் உடனே அழும். ஆனால் சற்று கவனித்துப்பார், அந்த நொடியே அந்த குழந்தை கண்களை துடைத்துக் கொண்டு வேறொரு இடத்திற்கு சென்று விளையாடத் தொடங்கும். வீழ்ந்ததும் அழுததும் அதற்கு நினைவில் இருக்காது. எதுவுமே நடக்காததை போன்று மகிழ்ச்சியாக சிரித்து விளையாடிக் கொண்டிருக்கும். அந்த குழந்தை அதனுடைய சந்தோஷத்தை அதன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. ஆனால் நீயோ உன்னுடைய சந்தோஷத்தை வேறொரு நபரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததையே நினைத்துக் கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதி நீ இழந்து விடுவாய். நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறி ஆகிவிடும். என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல, தேவையில்லாதவற்றை நீ அடைக்காத்து வைத்துக் கொள்வதற்கு. வேண்டாத நினைவுகளையெல்லாம் பறித்துவிட்டு அதனை நீ நந்தவனமாக மாற்று. அந்த நந்தவனத்தில் நல்ல நிகழ்வுகளையும் நல்ல நினைவுகளையும் விதைத்து பூங்காவனமாக நான் மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் ஒன்று கூறுகிறேன், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ தவறிழைத்து விட்டாலோ உன்னுடைய கர்மாக்கள் கழிந்து விட்டதென்று நினைத்து சந்தோஷப்படு என்று நான் கூறியிருக்கிறேன். அவர்களுக்கு உண்டான பலனை நான் பார்த்துக் கொள்வேன். ஆனால் நீயோ நடந்தவற்றை எல்லாம் அசை போட்டுக் கொண்டு அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கின்றாய். வேண்டாத நினைவுகளை மறந்து விடு செல்லமே. தேவையற்றதை நீ மறக்காமல் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும்போது கோபம், பழிவாங்கும் எண்ணம் போன்றவற்றை அந்த நிகழ்வு உனக்குள் தூண்டி விடுகின்றது. இவை அனைத்தையும் தவிர்க்க வேண்டுமென்றால் நேற்றைய சூழலை இன்று மறந்துவிட வேண்டும். அதனால் அனைத்தையும் மறந்துவிட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு செல்வமே, ஒரு காரியத்தில் துணிந்து இறங்கு. அந்த துணிவு என்றும் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். எந்த காரியத்தையும் என்னால் செய்து முடிக்க முடியும் என்று முழு நம்பிக்கையோடு இறங்கினால் அதில் வெற்றி நிச்சயம்.
என்னால் முடியாது என்றால் அது கடைசி வரை உன்னால் முடியாது. அதனால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே திரும்ப திரும்ப செய்து பார்க்கும் பொழுது அதில் இருக்கும் வேலை பளு பஞ்சு மூட்டை போன்று மாறிவிடும். அதனால் எது செய்தாலும் முயற்சி செய்து பார். இந்த பழக்கம் உனக்கு எதிலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை என்றும் வெல்லாது. முயற்சி செய்தால் முயலாலும் வெல்ல முடியும், ஆமையாலும் வெல்ல முடியும். முடியாது என்றால் யாராலும் வெற்றி பெற முடியாது. முடியாது என்று எதுவுமே கிடையாது. முயற்சி செய்யாமல் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்காது. முயற்சி செய், ஜெயித்து காட்டுவாய். நாம் ஒரு வேலையில் வெற்றி அடைகிறோமோ தோல்வி அடைகிறோமோ என்பது முக்கியமல்ல. முயற்சி செய்தோம் என்ற பக்குவம் இருந்தாலே போதும். முயற்சி செய்து தோல்வி அடைந்த பின் மற்றவர்கள் தோற்றுவிட்டாய் என்று தூற்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. நீயாவது முயற்சி செய்து தோற்றிருக்கிறாய். உன்னை தூற்றுபவர்கள் முயற்சி செய்யாமல் தோத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அனுபவம். ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் தக்க பாடங்கள் கற்றுக்கொள். அதே தவறுகளை மீண்டும் செய்யாதே. வாழ்க்கையை தோல்விகள் மூலம் செதுக்கு. அது.